நான் ஒரு பிஸ்னஸ் மேன் ஒன் டைம் தான் வீட்டுக்கு வர மாதிரி சூழ்நிலை பாம்பே கல்கத்தா சென்னை இப்படி போயிட்டுக்க என்னோட வேலை இதனாலேயே சம்சாரத்துக்கு ஏகப்பட்ட பிரச்சனை நான் எங்கேயோ வைத்தியம் பார்த்துமே அதை ஒன்றும் முடிகிற மாதிரி தெரியல அந்த நேரம் பார்த்து தான் நான் வந்து எத்தனையோ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் பார்த்தேன் என் மனைவி பார்த்தா டாக்டர் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உடம்புல ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க என் மனைவி அப்போ தான் என்னை கூப்பிட்டு எனக்கு எனக்கு எந்த வியாதியும் இல்லை எனக்கு உடம்புல எந்த வியாதியும் இல்லை மனசில் தான் வியாதி மாதம் ஃபுல்லாக நீங்கள் அங்கேயும் போயிடுறீங்க பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்ட்டு இப்போ தான் இந்த ஜீலா சித் கமிக்ஸை நான் வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தேன் இதை பார்த்ததுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் இப்போ வெளியூர் வெளிநாட்டு டூர் போனால் நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து போயிடுறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் இதை யூஸ் பண்ண ஜீலா சித் கமிக்ஸ் யூஸ் பண்ணப்பட்டு வாழ்க்கையே மாறி போச்சு ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக இருக்குது புராதன காலத்திலிருந்து வரக்கூடிய மூலிகையான சிராஜத்தின் நன்மைகள் உங்க வாழ்க்கையை ஹண்ட்ரட் பர்சன்ட் மாற்றிடும் ராயல் மக்களோட ராயல் விருப்பம் இது சிலாஜத்தின் எண்ணற்ற நன்மைகள் தான் ராயல் மக்களுக்கான விருப்பமா இது ஆக்கி இருக்கு நான் ஆன்மீகத்தை கடைபிடிக்கிறவன் தர்மங்களை போதிக்கிறது என்னுடைய கடமையாகும் ஆனா இது என்ன பண்றது இந்த உடம்புல இருந்து முக்தியை தேடிட்டு இருக்காங்க மக்கள் போதை எடுத்துக்கிறாங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு அப்படி கிடையாது மனித வாழ்க்கையில உடம்புக்கான முக்கியத்துவம் கருதுருமா என்ன இதை யோசிச்சு பாருங்க உங்க உடம்புக்கு எது முக்கியமானதுன்னு அதுக்கு என்ன வேணும் அதுக்கு எப்படிப்பட்ட மைக்ரோ நியூட்ரியன்ஸ் தேவை எந்த சத்துக்கள் அதுக்கு தேவை எது தரம் அப்புறம் அர்த்தத்துக்கு கவனம் செலுத்த ஃபிட்டாக வைக்கக்கூடியது உங்களுடைய இந்திரியங்களை தப்பா நினைக்காதீங்க சிலாஜித்தோட வலிமையை மெடிக்கல் சயின்ஸ் ஒத்துக்குது இதுக்குள்ள இருக்கிற ஃபுல்விக் ஆசிட் மினரல்ஸ் அயன் அப்புறம் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு இது நம்ம உடம்புக்கு ரொம்ப அவசியமானது சிலாஜித் சாப்பிடுவதால உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும் ஸ்டாமினா அதிகரிக்கும் உடம்பு பயல்வான போல இருக்கும் சுத்திகரன் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா நான் சிலாஜித்தோட சுத்திகரன் பத்தி சொல்ல போறேன் இப்படி யாராவது ஷிலாஜித்த சாப்பிடுவாங்களா குவாத் ஷுதி தயாரிக்கப்பட்ட ஷிலாஜித்தை மட்டும் தான் சாப்பிடணும் உங்களுக்கு தெரியுமா ஷிலாஜத்தோட விலை ஏன் அதிகம் தெரியுமா என்ன இது உயரமான மலைகள்ல இருந்து கொண்டு வரப்படுது அப்புறம் குகையில இருந்து கொண்டு வரப்பட்ட பிறகு அதை உருக்கி வடிகட்டி ஆயுர்வேத விதிமுறைப்படி தரம் அப்புறம் தூய்மையை பராமரித்தபடி அதை சாப்பிடும்படி ஆக்குறாங்க அப்புறம் யாரெல்லாம் இத சாப்பிட்டு பாத்துட்டாங்களோ சுத்தமான ஷிலாஜத்தை சாப்பிட்டாங்களோ அவங்களுக்கு தெரியும் இதோட சுவை இவ்வளவு கசப்பா இருக்கும்னு இதை சாப்பிடுறது ரொம்ப கஷ்டமானது ஆனா உங்களுக்காக இது எளிதாக்கப்பட்டிருக்கு எஸ்கே டர்போ ட்ரீட்ஸ் இது கொண்டுவதற்கு வந்திருக்கு முதன்முறையாக சிலாஜித்தின் கமிஸ் வடிவத்துல இதனுடைய கசப்பு தன்மையை குறைப்பதற்கு இதுல ஸ்டிவியாவின் இணைப்பு மற்றும் புளியின் புளிப்பு தன்மை சேர்க்கப்பட்டிருக்கு அப்பதான் எல்லாரும் சாப்பிட முடியும் எளிதாக ஜீரணிக்க முடியும் நான் சொல்றதை கேளுங்க இன்னைக்கே இதை தொடங்குங்க சிலாஜித் கமிசு சாப்பிடுங்க என்ன இதுல இருக்கு இமயமலையோட பியூர் சிலாஜித் அதுவும் எந்த கசப்பு தனிமே இல்லாம இது சாப்பிடுவதால உங்க உடம்புல வலிமை வரும் உங்க எனர்ஜி அதிகரிக்கும் சிலாஜி சாப்பிடுவது ஆண்களுக்கு எவ்வளவு முக்கியமானதோ அதே அளவு பெண்களுக்கும் முக்கியமானது அது அவங்களுக்கும் ரொம்ப நன்மை தரக்கூடியது பயனுள்ளது பெண்கள் யாரெல்லாம் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை பார்த்து கடைசி போயிருக்காங்களோ அவங்க உடம்பு சோர்வாக இருந்தா அவங்க வகத்துல குளோ போயிடுச்சுன்னா யார் உடம்புல ரத்த குறைபாடு இருக்கோ இந்த எல்லா பிரச்சனைகளையும் விளக்குது சிலாஜித்